ஆண்மை குறைவு உள்ளவர்கள், அதிக நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், தாம்பத்தியத்தில் சிக்கல் இருப்பவர்கள், மர்ம உறுப்புகளில் வியாதி இருப்பவர்கள், கணவன் மனைவிக்குள் சண்டை இருப்பவர்கள், கணவர் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருப்பவர்கள், விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருப்பவர்கள், லிவிங் டுகெதரில் இருப்பவர்கள், சுய இன்பம் செய்பவர்கள், ஓரின சேர்க்கையாளர்கள், எல்ஜிபிடிஐக்யூ இவர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தாந்திரீக தாம்பத்தியம் என்ற பெயரில், தந்திரா என்ற பெயரில், காமசூத்ரா என்ற இந்த சப்ஜெக்டை ஒரு மாத வகுப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறேன். தினமும் ரெண்டு மணி நேரம், இருபத்தி நான்கு நாட்கள், நாற்பத்தெட்டு மணி நேரங்க தந்திரா சம்பந்தமான முழுமையான புரிதல். நான் பல ஊர்கள் சென்று பல புத்தகங்கள் படித்து பல குருநாதரை சந்தித்து உருவாக்கப்பட்ட SYLLABUS. உலகில் உள்ள எல்லா வித்தைகளையும் இருபத்தி நான்கு நாட்களில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தந்திரா, தாந்திரிக தாம்பத்தியம், காமசூத்ராவை கற்றுக்கொள்ளுங்கள். இந்தியாவில தான் உருவானது. நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் இதெல்லாம் கற்று வச்சிருந்தாங்க. இங்கிருந்து இப்போ வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. இப்போ அங்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, இங்க சொல்லிக் கொடுக்கறத கேவலமா பாக்குறாங்க, அருவருப்பா பாக்குறாங்க. தந்திரா தெரியாம எப்படிங்க கல்யாணம் பண்றது? எனவே இந்த வகுப்பில் அவசியம் பதினெட்டு வயசுக்கு மேல் உள்ள எல்லோரும் கலந்துக்குங்க. எல்லாரும் கலந்து தெரிஞ்சுக்கணுங்க. தந்திரா ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமானது. பல பேருடைய மன உளைச்சலுக்கு காரணமே பாலின்பம் ஆற்றாமை, அதாவது தந்திராவில் உள்ள தாம்பத்தியத்தில் உள்ள பிரச்சனைகள். ஆச்சரியமா இருக்கும். உடனே எங்களுக்கு தெரியாதா அப்படிலாம் கேட்காதீங்க. முதல்ல அது என்னன்னு பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. நீங்க உலகமெல்லாம் போய் கோடிக்கணக்காக செலவு பண்ணாலும் கிடைக்காத விஷயம் இந்த ஆன்லைன் வகுப்பில் கிடைக்கும். அதற்கு நான் கேரண்டி. எல்லா விஷயம் இருக்குதுங்க. எனவே இதை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர்களுக்கு நன்றி. இந்த ஒரு மாத வகுப்பில் கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பில் நீங்க கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல தாந்திரிக தாம்பத்தியம் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா இந்த கிளாஸுடைய டீட்டெயில்ஸ் வரும். புக் பண்ணி கலந்துக்குங்க. இந்த இருபத்தி நாலு நாள் ஆன்லைன் வகுப்புக்கு கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் ஒரு மாத கோர்ஸ் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தாந்திரீக தாம்பத்தியம் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பிச்சு ஏப்ரல் மாதம் பதினேழு வரை ஒரு மாச கோர்ஸாக நடக்குது. கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய். அவசியம் எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் ஒரு மாத வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். கண்டிப்பாக இந்த வகுப்பு கலந்து முடிச்சோன்னே எனக்கு நன்றி சொல்வீங்க. நான் எனது குருநாதர்களுக்கு நன்றி சொல்வேன். அவ்வளவு அருமையான வகுப்பு. என்னை கேட்டா இதெல்லாம் காலேஜில் ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல் இருக்கிற எல்லா கல்லூரிகளிலும் இதை பாடத்திட்டமாக கொண்டு வர வேண்டும். எனவே தாந்திரீக தாம்பத்தியம் ஒரு மாத வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள் நண்பர்களே.